ஈரான் வந்து எந்த தருணத்தில் கூட வந்து இப்போ இஸ்ரேல் அட்டாக் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்குது. இதை வந்து இன்றைக்கு காலையில் ஆண்டனி பிளிங்கன், அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. G7 நாடுகள் எல்லாத்துக்குமே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இது மாதிரி ஈரான் வந்து அடுத்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் அட்டாக் பண்ண போகுது, அதனால நீங்கள் வந்து ஈரானுக்கு வந்து கொஞ்சம் தூது அனுப்பிச்சு அமைதியாக இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது தெரியல. ஈரானை வந்து பின்வாங்குற மாதிரி இல்லை. அது தன்னுடைய நட்பு அரேபிய நாடுகளுக்கு சொல்லியிருக்கு, நான் வந்து நிச்சயமாக வந்து ரிட்டேலேட் பண்ணுவேன், அதனால் ஒரு பெரிய சண்டை வந்துச்சுன்னா அதை பற்றி நாங்கள் கவலைப்படலை அப்படின்னு சொல்லி ஈரானும் ரொம்ப தீவிரமாக இருக்குது. இஸ்ரேலுடைய பிரதமர் அவர் என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்து டிஃபென்சிவ் அஃபென்சிவ் ரெண்டு போஸ்டருக்குமே நான் வந்து ரெடியாக இருந்துட்டு இருக்கிறோம், எது வேணாலும் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈரானுடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்னு சொன்னால், ஹெஸ்புல்லா வந்து லெபனான்லேருந்து அட்டாக் பண்ணுவாங்க, ஹவுதீஸ் வந்து ஏமன்லேருந்து அட்டாக் பண்ணுவாங்க, ஈரான் வந்து வான்வழி தாக்குதலை வந்து ஈரான்லேருந்து அட்டாக் பண்ணுவாங்க. ஏன்னா ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் வந்து லேண்ட் பார்டர் கிடையாது, ஒன்லி வான்வழி பார்டர் தான். இதனால அவங்க வான்வழி தாக்குதல், பெய்ரூட் லெபனான்லேருந்து தரைப்படை தாக்குதல் மற்றும் வான்வழி தாக்குதல், இப்படி வந்து பல முனை தாக்குதலுக்கு வந்து ஈரான் தயாராகிட்டு வருது. அதே மாதிரி இஸ்ரேலை வந்து பல முனை தாக்குதலை சமாளிப்பதற்கும் எதிர் தாக்குதலுக்கும் ரெடியாக இருந்துட்டு வர்றாங்க. அமெரிக்கா வந்து சப்போர்ட் பண்ண போகுது இஸ்ரேலை, ரஷ்யா வந்து ஈரானை சப்போர்ட் பண்ண போகுது. இப்போ இவ்வளவு தாக்குதல் நடந்து அதனுடைய விளைவுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த சமயத்தில் நம்மூரில் இருக்கிற அஸ்ட்ராலஜர், ஹரியானாவை சேர்ந்தவர் குஷல் குமார், அவர் என்ன சொல்லியிருக்காரு, உலகப்போர் வந்து ஆகஸ்ட் 4 அல்லது 5ஆம் தேதி தொடங்கும் அப்படின்னு சொல்லி கணிச்சிருக்காரு. எனக்கு இந்த அஸ்ட்ராலஜி ஹாரோஸ்கோப் இதுலெல்லாம் நம்பிக்கை கிடையாது. இவர் வந்து இந்த மாதிரி ஒரு குண்டை போட்டுட்ருக்காரு. அதை பற்றி நம்ம பெருசாக கன்செப்ட் பண்ண வேண்டியதில்லை. அவர் இந்தியன் நாஸ்ட்ரடாம்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இந்த மாதிரி எதுவுமே வந்து வந்து ஒரு சயின்டிஃபிக் எவிடன்ஸோட ஒரு லாஜிக்கல் ரீசனோட இருந்தால் தான் நம்ம எதையுமே நம்ப முடியும். ஒரு ப்ரிடிக்ஷன் வச்சு நம்ம எதையுமே சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தரும் எப்படி ஆயத்தங்கள் செய்கிறாங்க, தன்னை எப்படி தயார்படுத்திக்கிட்டு இந்த போருக்கு இருக்கிறாங்க, அதை வச்சு தான் நம்ம வந்து இவர்கள் போருக்கு போகிறாங்களா அல்லது இந்த சண்டை வந்து பெரிய லெவலில் ஒரு மிகப்பெரிய ரீஜினல் வார், அதாவது போராக மாறுமா அல்லது உலக போராக உருவாகுமா அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். எனவே வந்து இந்த அஸ்ட்ராலஜி ஹோரோஸ்கோப்பெல்லாம் நம்ப தேவையில்லை. இப்போது இஸ்ரேலை பொறுத்தளவில் அவங்க வந்து anti missile anti aircraft system 4 வச்சுருக்காங்க. அது வந்து Iron Dome, Patriot system, David Sling, Arrow system அப்படிங்கிறது. இதை வச்சு வான்வழி தாக்குதலை முறியடிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம வந்து இந்த இரண்டு நாடுகளையும் ஒப்பிடுகையில் இஸ்ரேல் வெர்சஸ் ஈரான் எது பலம் பொருந்தியது அப்படின்னு நம்ம பார்ப்போம். இஸ்ரேலினுடைய மக்கள் தொகை வந்து 1 கோடி தான். ஆனால் ஈரானுடைய மக்கள் தொகை வந்து 8.9 கோடி. ஈரான்கிட்ட வந்து மேன் பவர் அதிகம், இஸ்ரேல்கிட்ட வந்து மேன் பவர் கம்மி. உலகத்திலேயே 14வது இடத்துல வந்து ஈரான் இருக்கிறாங்க ஆயுத வலிமையில். ஆனால் இஸ்ரேல் வந்து 17வது இடத்துல இருக்கிறாங்க. ஈரானை பொறுத்தவரை குவான்டிட்டி அதிகமாக இருக்குது, இஸ்ரேலை பொறுத்தவரை குவான்டிட்டியை விட குவாலிட்டி அதிகமாக இருக்குது. நேவி வந்து மிகப்பெரிய கடற்படையை வச்சிருக்கிறாங்க ஈரான். ஆனால் இஸ்ரேல்கிட்ட வந்து கடற்படை கம்மி தான். போர் விமானங்கள் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் மொத்தம் 551 போர் விமானங்கள் ஈரானிடம் உள்ளது. ஆனால் 612 போர் விமானங்கள் இஸ்ரேலிடம் உள்ளது. இந்த அமெரிக்கா இருக்கிற போர் விமானங்கள் எல்லாமே வந்து நவீன ரக போர் விமானங்கள், F-16, F-35, F-22 இந்த மாதிரி பல்வேறு நவீன விமானங்கள் இருக்கின்றன. ஆனால் ஈரானை பொறுத்தளவில் அவங்கள்ட்ட எல்லாமே வந்து அந்த ரஷ்யன் மாடிஃபிகேஷன் உள்ள பழைய விமானங்கள் தான் இருக்குது. அதனால் ஏர்ஃபோர்ஸை பொறுத்தளவில் யார் சுப்பீரியர்னு சொன்னால் இஸ்ரேல் தான் சுப்பீரியர். நேவியை பொறுத்தளவில் ஈரான் தான் சுப்பீரியர். தரைப்படையை பொறுத்தளவில் ஈரான் தான் சுப்பீரியர். ஏன்னா கிட்டத்தட்ட ஈரானில் வந்து 5 லட்சம் பேர் வந்து ரெகுலர் ஃபோர்ஸஸ் இருக்காங்க. அது இல்லாமல் வந்து 2 லட்சம் பேர் வந்து ரிசர்வ்ஸ் இருக்காங்க. மேலும் வந்து IRGC, Islamic Revolutionary Guards Corps அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து 1 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் எல்லாம் இருக்குது. அவங்களும் வந்து முப்படைகளையும் வச்சிருக்கிறாங்க. இப்படி பல்வேறு பிரிவுகள் இருக்குது. அப்புறம் ஈரானில் வந்து இந்த பேலிஸ்டிக் மிசைல்ஸ் வச்சிருக்கிறாங்க நிறையா. இந்த பேலிஸ்டிக் மிசைல்ஸ் வந்து 2000 கிலோமீட்டருக்கு அப்பால் போகக்கூடியது. இஸ்ரேல் வந்து ஒரு 1500 கிலோமீட்டர் இருந்தாலே அந்த தாக்கிடலாம். இஸ்ரேலை வந்து எந்த இடத்துல வேணாலும் இஸ்ரேலுக்குள்ளே ரீச் ஆகக்கூடிய பேலிஸ்டிக் மிசைல்ஸ் வச்சிருக்காங்க. இஸ்ரேலை பொறுத்தவரை இந்த பேலிஸ்டிக் மிசைல்ஸ் வந்து குறைவான எண்ணிக்கையில் இருக்கு. ஆனால் இதில் என்ன ஒரு இதுன்னா, இஸ்ரேல்கிட்ட வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்கிறதாக சொல்றாங்க. அந்த நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் நேவிக்கிட்டே இருக்கு, இங்கே ஏர்ஃபோர்ஸையும் வச்சிருக்கிறாங்க. அப்படிங்கிற ஒரு நிலைமையில இது வந்து ஒரு நியூக்ளியர் யுத்தமாக மாறக்கூடாது. அப்படி மாறினால் மிகப்பெரிய ஒரு பேராபத்து ஏற்படும், கேட்டஸ்ட்ரோஃபி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வரக்கூடாது. இதனால இரண்டு பேருக்கும் இடையே வந்து ஒரு போர் வருகின்ற பொழுது அது மிகவும் கடுமையாக இருக்கும். இதில் வந்து யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இல்லை, யாருக்கு அதிக சேதம் அப்படிங்கிறது தான் ரெண்டு பேர்த்துக்கும் வந்து இந்த வியூகங்களின்படி, நம்முடைய யூகங்களின்படி இந்த போர் நடந்தால் யாருக்கு அதிக சேதம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுமே ஒழிய இதில் யார் வெற்றி பெறுகிறார்கள் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. அந்தளவுக்கு வந்து ஒரு மோசமான ஒரு போராக இருக்கும். இதில் வந்து பலியாவது யாருன்னு கேட்டிங்கன்னா கடைசியில் அப்பாவி பொதுமக்கள், ஒரு சில அதிகாரிகள், இவங்க தான் அதுக்கு வந்து பலியாக போகிறாங்க. அதை வந்து நம்ம தடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எண்ணம். இப்போ வந்து அந்த ரீஜனல் வார் வந்து அப்படியே வந்து உலக போராக மாறிவிடக்கூடாது. ஏன்னா ஈரானுக்கு வந்து ரஷ்யா சப்போர்ட் பண்ணுறாங்க. 2 நாளைக்கு முன்னாடி கூட இந்த கார்கோ விமானம் மூலமாக ஆயுதங்கள் வந்ததாக சொல்லப்படுகிறது. சிரியாவிலேருந்து மற்ற வகையான ஆயுத தளவாடங்கள் எல்லாத்தையும் மூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இந்த போர் பதட்டத்தை தணிப்பதற்கு அந்த G7 நாடுகள், அமெரிக்கா தலைமையில் உள்ள Canada, United Kingdom, Japan, France, Germany and Italy, இந்த குரூப் ஆஃப் 7 7 நாடுகளும் மற்ற நாடுகளும் சேர்ந்து இந்த போர் பதட்டத்தை தணிக்க வேண்டும். இப்போ வந்து உலக பொருளாதாரங்கிறது வந்து குளோபலைசேஷனில் வந்து உலகமயமாக்குதல்ல ஒரே ஒரு எக்கானமியாக மாறி போயிடுச்சு. அதனால் ஒரு இடத்துல ஏற்படுற பாதிப்பு எல்லா நாடுகளுக்கும் இருக்கும். எனவே இந்த சண்டை தடுக்கப்பட வேண்டும். ஈரான், இஸ்ரேல் இவர்கள்லாம் வந்து அமைதி பேச்சுவார்த்தையை வந்து தேடி போகணும். இந்த ஈகோ யுத்தம் வந்து எல்லோரையும் பலிகடாக்கி விடக்கூடாது. அதுதான் நாம் அனைவரும் விரும்புவது.